காதலர் தினம் இன்று கொண்டாடப்படுவதை முன்னிட்டு பூங்கொத்துகள் மற்றும் வாழ்த்து அட்டைகள் விற்பனை களை கட்டியுள்ளது. காதலர் தினம் கலாச்சாரத்திற்கு விரோதமானது என இந்து அமைப்புகள் உள்ளிட்டவை கடும் எதிர்ப்புகள் தெரிவித்து வந்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 14ஆம் தேதி காதலர் தின கொண்டாட்டங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. காதலர் தினத்தை இன்று கொண்டாட அதனை ஆதரிப்பவர்கள் பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வரும் நிலையில் எதிர்ப்பு தெரிவித்து போராட இந்து அமைப்பினர் தீவிரம் காட்டி வருகின்றனர். இந்த பரபரப்புகளுக்கு இடையே காதலர் தினத்தை முன்னிட்டு நீலகிரி மாவட்டத்தில் பூங்கொத்துக்களின் விற்பனை களை கட்டியுள்ளது. காதலர் தின கொண்டாட்டத்திற்காக உதகையிலிருந்து வெளிநாடுகளுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் ரோஜா, carnation, lilium, gerbera, anthurium, chrysanthemum, bird of paradise உள்ளிட்ட 11 வகையான மலர்கள் அனுப்பப்படுவது வழக்கம். அவ்வாறு இந்த ஆண்டும் குன்னூர் உள்ளிட்ட பகுதிகளில் பூக்களின் விற்பனை களை கட்டியுள்ளது. இயற்கை பூக்கள் மட்டுமல்லாமல் செயற்கை வகை பூக்களும் 100க்கும் மேற்பட்ட வண்ணங்களில் பல்வேறு வடிவத்தில் விற்கப்படுகின்றன.
ரோசஸ் வேலண்டைன்ஸ் டே டைமில் ரோசஸ் கொஞ்சம் நல்ல டிமாண்ட் இருக்கும். Basically red roses within country and within for exports and அந்த மாதிரி விஷயத்துக்கு கொஞ்சம் ஆர்டர் இருக்கும். ஆஸ் இன் 10th 11th நாங்கள் டிஸ்பேச் பண்ண தொடங்கிடுவோம். கொஞ்சம் நல்லா ரேட்டும் கிடைக்கும், குவான்டிட்டியாகவும் மூவ் ஆகும்.
இதுக்கு முன்பு நம்ம எல்லாமே எல்லா ஃபங்க்ஷன்லேயும் நம்ம இயற்கையான பூக்களை வாங்கிட்டு இருந்தோம். இப்போ என்னடான்னா நார்மலாக இப்போ நம்ம நியூ இயர்ஸ், காதலர் தினம், கிறிஸ்மஸ் அந்த இதில் கொண்டாட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா பப்ளிக் இந்த ரெடிமேட் பூவை நோக்கி போகிறாங்க. ஏன்னா அதோடைய கலர் அட்ராக்ஷன் இருக்குது, அது ரொம்ப நாள் அதோடைய லைஃப் இருக்கும், வீட்டிலேயே வச்சு ப்ரிசர்வ் பண்ணலாம்.
காதலர் தினத்தை கொண்டாட அதிக அளவு சுற்றுலா பயணிகள் வந்துள்ளதால் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள உதகை, குன்னூர் உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் களை கட்டியுள்ளன. குன்னூரில் உள்ள சுற்றுலா ஸ்தலங்களான Sims Park, Lamb's Rock, Dolphin House உள்ளிட்ட பகுதிகளில் காதல் ஜோடிகள் பூங்காக்களில் உலா வருவதும் செல்ஃபி எடுப்பதும் அதிகரித்துள்ளது. கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட அண்டை மாநிலங்களிலிருந்தும் வட மாநிலங்களிலிருந்தும் காதலர்கள் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா தலங்களில் குவிந்துள்ளதாக கூறப்படுகிறது. அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் உள்ளிட்டவை நடத்தப்பட்டால் அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் இருக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக குன்னூர் சுற்றுலா ஸ்தலங்களில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா February 14 Valentine's Day. இங்கே குன்னூரில் இருக்க சிம்ஸ் பார்க் வந்திருக்கோம். இங்கே கிளைமேட் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. இங்கே நிறைய லவ்வர்ஸும் இருக்காங்க. நாங்கள் இங்கே நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம்.